தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி கொற்கை பாண்டியன், மறப்போர் பாண்டியன், வெற்றிவேல் செழியன் பாண்டியன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய பாண்டியன் ஆளுமையின் கீழ் ஆட்சி செய்த தூத்துக்குடி மாவட்டம் கொற்கை பகுதியிலிருந்து உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமிதம் கொள்கிறேன். இந்த பகுதி ஒரு வரலாற்று பகுதி, பண்பாட்டு பகுதி, கலாச்சாரங்கள் நிறைந்த பகுதி. பாண்டிய மன்னர்களின் முதல் தலைநகராகவும் பாண்டிய மன்னர்களுடைய துறைமுகமாகவும் பாண்டிய மன்னர்களுடைய வாணிப ஸ்தலமாகவும் விளங்கிய பகுதி கொற்கை. அந்த கொற்கை இன்று எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை எடுத்துரைப்பதற்காக நான் வருகை தந்திருக்கிறேன். தோழர்களே, கொற்கைக்கென்று ஒரு வரலாறு உண்டு, கொற்கைக்கென்று ஒரு பெருமை உண்டு. கொற்கை துறைமுக நகராக விளங்கிய காரணத்தினால் கொற்கையில் முத்துக்கள் சிதறி கிடந்தது என்று, தெருவெங்கும் சிதறி கிடக்கும் சிதறி கிடந்தது என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்வார்கள், இலக்கியங்கள் எடுத்துரைக்கிறது. அப்பேற்பட்ட கொற்கை வளமாக நிறைந்த பகுதி. அந்த கொற்கைக்கு வரக்கூடிய செல்வந்தர்கள் குதிரை வண்டிகளிலே வருவார்களாம். வருகின்ற சமயங்களில் அந்த குதிரையினுடைய லாடங்களிலே, தெருக்களிலே கிடக்கின்ற, வீதிகளிலே கிடக்கின்ற முத்துக்கள் இந்த லாடங்களிலே செருகிக் கொள்ளும். குதிரைகள் நடக்க முடியாது, ஓட முடியாது என்று இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றது. அதே போன்று மறப்போர் பாண்டியன் வேங்கட மலையில் இருந்து யானைகளை கொண்டு வந்து குவியலாக கிடக்கக்கூடிய முத்துக்களை முத்துக்களை பாதுகாப்பதற்காக மற்போர் பாண்டியன் வேங்கட மலையிலிருந்து யானைகளை கொண்டு வந்த அந்த முத்துக்களை எல்லாம் பாதுகாத்தானாம் என்று இலக்கியங்கள் சொல்லுகின்ற ஒரு இடம் இந்த கொற்கை. கடலுக்கு செல்கின்ற பரதவ மக்கள், மீன்பிடி தொழிலுக்கு செல்கின்ற மக்கள் கல் கல் உண்பது வழக்கம். அந்த கல்லை உண்பதற்கு இழப்பீடாக, ஈடாக அவர்கள் கை நிறைய அள்ளி முத்துக்களை கொடுப்பார்களாம். அப்படி வளம் மிகுந்த ஒரு பகுதி இந்த கொற்கை. பாண்டிய மன்னர்களுடைய தலைநகராகவும் வாணிப ஸ்தலமாகவும் விளங்கிய இந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது காலகட்டங்களில் நடைபெற்றது. அதற்கு பிறகு முறையான அகழ்வாராய்ச்சிகள் நடைபெறவில்லை. முதல் அகழ்வாராய்ச்சி தொல் தொல் தொல்லியல் ஆராய்ச்சி நடைபெற்ற இடம் கொற்கை. பானை ஓடுகள், மனிதர்கள், பழங்கால மனிதர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிய கலாச்சாரம் நிரம்பிய பகுதி இந்த கொற்கை. இந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக பானை ஓடுகள், தாலிகள், பழங்கால மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் இதிலே இந்த இடங்களிலே சேமிக்கப்பட்டு வைத்திருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். இங்குள்ள பொருட்களும் மதுரைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டங்களிலே, எண்பத்தொன்று எண்பத்தஞ்சு காலகட்டங்களிலே அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பன் அவர்கள் இந்த கொற்கையை சுற்றுலா மையமாக ஆக்க வேண்டும் என்று சட்டசபையிலே தீர்மானம் கொண்டு வந்து அது இன்னும் முழுமை அடையவில்லை. இந்த கொற்கையினுடைய பெருமையும் கொற்கையினுடைய வரலாற்றையும் கொற்கையினுடைய பண்பாடையும் சிறப்பிப்பதற்காக கொற்கையை சுற்றுலா மையமாக்க வேண்டும் என்ற ஒரு சிறப்பு அன்றைக்கு எம் ஜி ராமச்சந்திரனுடைய சட்டசபையிலே கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அந்த முன் முடிவுகள் சரியான முறையில் எடுக்காத காரணத்தினால் இன்று கொற்கையினுடைய சிறப்பு மக்களுக்கு தெரியாமல் முடங்கி கிடக்கிறது, மூழ்கி கிடக்கிறது. இந்த இடங்களை பாருங்க. அதுக்கு பிறகு வந்த ஆளுமை செய்து வந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் ரெண்டாயிரத்தி இந்த கல்வெட்டை பாருங்க புரியும். இந்த கல்வெட்டுல வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த கொற்கையை வந்து சுற்றுலா மையமாக ஆக்கணுங்கிறதுக்காக இந்த இடங்களை வந்து அவங்க செப் பண்ணிட்டாங்க. இந்த கட்டடத்தை அமைச்சு அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல. அதுக்கு பிறகும் அதை கிடப்புலேயே அப்படி போட்டாங்க. அதுக்கு பிறகும் அது கிடப்புலேயே அந்த இது கிடக்கு. ஆகவே தமிழக அரசு, இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய தமிழக அரசு இந்த கொற்கை ஒரு வரலாற்று சிறப்பிடம், பாண்டிய மன்னர்களுடைய தலைநகர், பாண்டிய மன்னர்களுடைய துறைமுக நகர், பழங்கால ஆராய்ச்சிகள், பழங்கால மக்கள் எப்படி இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், உண்டார்கள் என்பதற்கான ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சிக்குரிய முதன்மை இடம், முதலிடம். ஆகவே இந்த நகரை ஒரு சுற்றுலா மையமாக ஆக்கி, விரைந்து போர்க்கால அடிப்படையில் ஆக்கி, எல்லா மக்களும் இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் எல்லோரும் பாண்டிய மன்னனுடைய தலைநகராகவும் துறைமுக நகராகவும் விளங்கிய கொற்கை கொற்கையை சுற்றி பார்த்து இங்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களையும் இங்கே வைத்து அவர்களுக்கு உரிய விளக்கங்களை அளித்து இந்த கொற்கையை ஒரு உலக மாமன்றத்தில் பாண்டிய மன்னர்களுடைய தலைநகரை துறைமுக நகராக விளங்கிய கொற்கையை உலக பார்வைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இந்த இனிய நேரத்திலே தமிழகத்தினுடைய முதல்வர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.